அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை அதிகம் அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த வேளையில் நமக்கு புதிய கிருபைகளை தந்து நாள் முழுவதும் வழி நடத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, நாம் பார்க்கிற வானம் எவ்வளோ பெரிய வானம் பாருங்க. பூமியின் ஒரு கடையாந்தரத்திலிருந்து ஆரம்பித்து மறு கடையாந்தரம் வரைக்கும் காணப்படுகிறது. ரொம்ப அற்புதம், ரொம்ப ஆச்சரியம். இந்த வானங்களை கர்த்தர் ஞானமாய் உண்டாக்கினார். தேவனுடைய ஞானமே அனந்த ஞானம். ஆம், அந்த ஞானமாய் கர்த்தர் இந்த வானத்தை உண்டாக்கினார். அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறார். வானங்கள் ரொம்ப விசேஷமானவை. சங்கீதம் பத்தொன்பது முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறோம். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. தேவன் எவ்வளவு பெரியவர் என்கிறதை வானங்கள் வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய க கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவித்து கொண்டே இருக்கிறது. தேவன் ஞானமாய் படைத்த வானங்கள் பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அது அறிவை தெரிவித்து கொண்டே இருக்கிறது என்று பார்க்கிறோம். அவர் வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவர் என்று பார்க்கிறோம். யோபு சொல்லும்போது இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார், அவருடைய கரம் நெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று. தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார், அவருடைய கரம் நெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று. இந்த அருமையான காலை நேரத்தில் நம்முடைய தேவனுடைய வல்லமையை நாம் உணர வேண்டும். அவர் அனந்த ஞானமுள்ள தேவன். நம்முடைய ஞானமெல்லாம் அவருக்கு முன்பாக ஒன்றுமில்லை. உலக ஞானம் தேவனுக்கு விரோதமான பகை. ஆம், நம்முடைய தேவன்தான் ஞானமுள்ள கர்த்தர். ஆகவே இந்த நாட்களில் கர்த்தருடைய அந்த ஞானத்தை, அந்த அறிவை, அறியக்கூடிய அறிவை ஆம் நாம் பெற்று வேத வசனங்களை அதிகமாய் தியானித்து பரிசுத்தாவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு தெய்வீக ஞானத்தோடு இந்த உலகத்தில் ரொம்ப விவேகத்தோடு வாழ ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், உடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர், வழி நடத்துகிறவர், பொல்லாங்கன் மேல் ஜெயம் தருகிறவர். இந்த நாட்களும் கர்த்தர் கூட இரும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.